அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொடக்க நாளிலிருந்து இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு விதமான புது பிரச்சனைங்கிறது ஆரம்பிக்குதுங்க. இவங்க ஒரு பிரச்சனையை முடிக்கலான்னு அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்களும் சரி, மற்ற நபர்களும் சரி, இவங்க கூட வந்த நபர்கள் கூட இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்காம அந்த பிரச்சனையை தேவையில்லாம பெருசுப்படுத்தி அவங்கள ரொம்பவே மன உளைச்சலுக்கு தள்ளிடுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்களை. இந்த துலாம் ராசிக்காரர்கள் அதிகமா பிரச்சனைக்குள்ள செல்ல வேண்டாம், நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு வெளியே வர முயற்சி பண்ணாலும் கூட இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இவங்க நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டான பல விஷயங்களை செஞ்சு இவங்களை ஏதாவது பிரச்சனையில மாட்டி விடுவதற்கு ஏற்ற சில விஷயங்களை எப்போது பார்த்தாலும் செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் தனக்குன்னு இவங்க இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கைன்றது இவங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. ஆனா வருகின்ற காலங்கள்ல அது முழுவதுமாக மாறி அவங்களுடைய வாழ்க்கையில யார் நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்களே இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சு ஏமாத்திட்டு போறக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு இதற்கு முன்பு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காமல் போக போகுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குதுன்றது இந்த ஒரு பதிவுல தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொட்ட விஷயங்கள் என்பது மிகப்பெரிய அளவில் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் அதிகமாகவே ஏற்படுத்தியிருக்கும். நீங்க ஒன்று நினைக்க உங்களுடைய வாழ்க்கையை ஒன்று நடக்குன்னு தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை எப்போது பார்த்தாலும் புதுவிதமான விஷயங்களும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ, இவங்க என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படியே அந்த ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. இந்த துலாம் ராசிக்காரருடைய குடும்பத்துல இவங்க சொல்ல விஷயங்கள் முழுமையா புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த கேட்கவும் மாட்டாங்க. இதே ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய வாழ்க்கையில எப்படா வாழ்க்கை மாறப்போகுதுன்ற ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பா இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அந்த விஷயம் என்பது மாறப்போகுதுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா நேற்றிலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் பெரிய பெரிய பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டு இருக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு நாள் ஆரம்பிக்கும், அடுத்த ஒரு நாள் போறதுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக வந்துடும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனை என்பது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமாக இல்லாமல் போக போகுதுங்க. அதாவது சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான முற்றிலுமான தீர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசிக்காரனுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய சில குழப்பங்களும் சில விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடி மறுபடியும் நடப்பதால இவங்களுடைய வாழ்க்கையில என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி மாறி மாறி பிரச்சனையா வருதுன்னே ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க. அதற்கான முற்றிலுமான தீர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கட்டாயம் இருக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. செல்வத்தால் ஆன பிரச்சனைகளும் இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இருந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் சொல்றேங்க, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைனால இவங்களுடைய மனசுல உள்ள நிறையவே காயப்பட்டிருந்தாங்க. சொல்லப்போனா இவங்க செல்வ பிரச்சனை இவங்களுக்காக செலவு பண்றது, இவங்களுக்காக வாங்கி அந்த செலவு பண்ணியிருக்கிறது அந்த மாதிரி பண்ணாம யாரோ ஒரு நபர் உதவி கேட்டாங்களேன்றதுக்காக தன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மற்றவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு நபரோ இவங்க செய்யக்கூடிய அந்த உதவியை கொஞ்சம் கூட பொறுப்பேற்றாம என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே தான் பண்ணிக்கிட்டாங்க. இதனாலேயே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல செல்வத்தால் ஆன விஷயங்கள்ல வசமா சிக்கிக்கிட்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் முழிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான அந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வு இவங்களுக்கு ரொம்ப எளிமையாவே கிடைக்குங்க. முக்கியமா இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள், அப்புறம் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அவங்களுடைய வாழ்க்கை எதிர்பார்த்தது போல் செல்வம் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து தேரும், லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் சொல்லவே வேண்டாங்க. இவங்க நினைச்சது போல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்லாவே செல்வத்தாலான அந்த மாற்றம் என்பது ஏற்படும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில கனவுல கூட காணாத அளவுக்கு செல்வத்தை இவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. தொழில் தொடங்கி ரொம்ப நாட்களாக இடையூறுகள் என்பது அதிகமா இருந்துச்சு. தொழில் தொடங்கி அதை பார்த்துக்கிறதுக்கு சரியா முடியாம நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இனி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல, அதாவது சொல்ல போனா தொழில லாபமே இல்லைன்னு நினைச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் லாபம் என்பது பயங்கரமாகவே இருக்குதுங்க. இனி நிச்சயமா நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த துலாம் ராசியுடைய பிள்ளைகளை இவங்க அதிகமா சரியா கவனிக்காமலே விட்டுருவாங்க. இதனாலேயே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிறைய விதமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கிக்கிட்டு இருந்திருக்காங்க இப்போ வரைக்கும் சொல்ல போனா. ஆனா வருகின்ற காலங்கள்ல இனி உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமா நீங்க நினைச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்து வெளியிருப்பது நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். முக்கியமா பிள்ளைகள் மேல கவனத்தை செலுத்த வேண்டியது கட்டாயமாக ஒன்றாக இருக்கும்.
இந்த துலாம் ராசியினுடைய அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள் இவர்களை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் இப்ப வரைக்கும் செய்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கோபம், ஏன்டா எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி வந்து சிக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஏதாச்சும் பாவத்தை பண்ணலாம், இல்லை உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு நான் ஏதாச்சும் பண்ணணும், அப்படி எதுவுமே பண்ணலையே, அப்படி இருந்தும் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில வந்து இந்த அளவுக்கு நீங்க தவறான விஷயங்களை பண்றீங்க, இது உங்களுக்கு தப்பா தெரியலையா, நான் நல்லது தானே பண்றேன் மற்றவங்களுக்கு, ஆனாலும் கூட எனக்கு ஏன் இப்படிப்பட்ட கஷ்டத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வாழ்க்கை மாறல அப்படின்னாலும் இன்னும் ஒரு சில தினங்கள் போனுச்சுன்னா நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கை நல்லபடியா மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைன்றது இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா நாள் கடக்க கடக்க மறுபடியும் மறுபடியும் புது பிரச்சனை வருதை பார்த்து பார்த்து இந்த துலாம் ராசியினுடைய மனசே மொத்தமா உடைஞ்சு போச்சுங்க. ஏன்னா வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில அதிகமாவே இருக்கிறதுனால இவங்களுக்கு என்ன செய்வது, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்குள்ள வந்து சிக்கிட்டோம் என்ற ஒரு பயம், ஒரு பதட்டம் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில அதிகமாகவே இருக்குது. ஆனா இனி வரக்கூடிய விஷயங்கள்ல அது முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில பார்த்தோம். முடிஞ்சா இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க. வருகின்ற அதாவது நவம்பர் 30 அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை நாள். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தினுடைய காலடி மண்ணை வீட்டுக்கு எட்டுவார்கள். குலதெய்வத்தினுடைய காலடி மண்ணை வீட்டுக்கு எட்டு வந்து நிலைவாசலை கெட்டி வைக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டுக்குள்ள அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக வந்து சேரும். நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில காணாத அளவுக்கு இது தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய முழுமையான மனசோட இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரலாங்க. நிச்சயமா சொல்ல முடியும், இந்த குலதெய்வத்தினுடைய மண், அதாவது கோயிலில் இருக்கக்கூடிய மண்ணை உங்களுடைய வீட்டுக்கு எட்டு வரது மூலியமா முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும், நல்லதை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். விருப்பப்படுறவங்களும் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழும். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்திற்கு ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.